தினமும் இயேசுவோடு என்கிற இந்த நிகழ்ச்சியிலே ஒரு நாள் காலையிலும் ஆண்டவர் நம்மோடு கூட அவருடைய வார்த்தைகளை உணர்த்தி கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு நாம் யோபுவின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் அதில் பதினாலாவது வசனத்தை நாம் எடுத்து தியானிக்கப் போகிறோம். யோபு பதினாலு பதினாலு சொல்லுகிறது, மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ? எனக்கு மாறுதல் எப்போ அது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே சில நேரங்களிலே ஆண்டவரால் அனுமதிக்கப்பட்ட போராட்டங்கள், ஆண்டவர் பொல்லாங்கினால் ஒருவனையும் சோதிக்கிறதில்லை. ஆகவே ஆண்டவருக்குள்ளே வந்த பிறகு சில நேரங்களிலே வியாதியோடு நாம் போராடுகிறோம், குடும்ப பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனையோடு போராடுகிறோம், இன்னும் பலவிதமான பிரச்சனைகள், பல போராட்டங்கள். அப்படி போராடும் பொழுது நமக்கு ஒரு திகைப்பு வருகிறது. நான் ஒழுங்காக பைபிள் வாசிக்கிறேன், ஒழுங்காக ஜெபம் பண்ணுறேன், எவ்வளவோ உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுறேன், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை என்று அதற்கு விடை கண்டுபிடிக்கத்தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். யாராவது தீர்க்க தரிசனம் வர முடியவர்கள் அவர்களை போய் ஜெபிக்க போவோமா, அவங்க என் கூட பேசுவாங்களா, எனக்கு ஜெபம் பண்ணி கர்த்தருடைய வார்த்தையை சொல்வாங்களா? எதுக்கு இந்த போராட்டம் இதிலிருந்து நான் விடுதலை அடையணும், அவ்வளோதான். ஆனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, காத்திருங்கள், காத்திருங்கள். குழந்தை இல்லை என்கிற பிரச்சனை ஆபிரகாமுக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் காத்திருந்தார். யோபுவின் வாழ்க்கையில் கர்த்தர் சாத்தானுக்கு அனுமதி கொடுத்தார். அவன் யோபுவின் மேலே வியாதியை கொண்டு வந்து போட்டான். ஒருவேளை சிலருக்கு நீண்ட நாள் வியாதி இருக்கும், சபையில் நல்ல விசுவாசமாக இருப்பார், ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருப்பார், ஆனால் வியாதி தீராது. உடனே அதுக்கு என்ன பிரச்சனை அப்படித்தான் பார்ப்பாங்களே ஒழிய, சரி நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் அவரை காத்திருக்கிறேன். யோபு பரிசுத்தவான், நீதிமான். யோபுவுக்கு இப்போ வியாதி வந்துருச்சு. எத்தனை ஆண்டுகள் அவனை புடமிடணும்னு சாத்தான் நினச்சி வச்சிருந்தாலும் அத்தனை நாளும் யோபு அந்த வியாதியோடு தான் இருக்கணும். ஆண்டவர் பார்க்கிறார், ஆண்டவர் அனுமதி கொடுத்துட்டார். யோபு என்ன சொல்கிறான்ங்கிறத தான் அவர் பார்த்துட்டு இருக்கிறார்.
யோபு காத்திருந்தார். என் போராட்ட நாட்கள் முடியும் வரை நான் அப்படியே காத்திருக்கிறேன். என் போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். ஏன்னா அப்போ ஜெபம் பண்ணாலும் அதுக்கு பதில் கிடைக்காது. இந்த குறிப்பிட்ட காலம் முடிகிற வரைக்கும் நான் அந்த அனுபவத்துக்குள்ளே தான் கடந்து வரணும். ஒரு அருமையான ஊழியக்காரர் இருக்கார். இன்றைக்கி பெரிய ஊழியர். இன்றைக்கி அவருக்கு பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏராளமான கார்கள் வச்சுருக்கிறாரு, ஏராளமான ஊழியக்காரர்களை சம்பளம் கொடுத்து வச்சுருக்கிறாரு. அவருடைய ஆஃபீஸில் அவ்வளோ வேலை நடக்க அவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுக்காரு. எல்லாருடைய ஊழியத்தில் கோடிக்கணக்கில் பணம் டிரான்ஸ் ஆகிட்டுருக்கு. ஆனால் அந்த ஊழியக்காரருடைய ஆரம்ப நாட்களில் வறுமையில் தான் இருந்தார், வறுமையில் இருந்தார். ஆனால் உத்தமமாய் ஊழியம் செய்தார். வறுமையில் இருந்தார். கார் கிடையாது அவருக்கு, நல்ல பைக்கு கிடையாது, சைக்கிள் தான் வச்சுருந்தார். பஸ்ஸில் தான் போகணும். நிறைய நேரம் ராத்திரி கன்வென்ஷன் மீட்டிங் முடிச்சுட்டு வரும்பொழுது பஸ் ஸ்டாண்டில் பஸ் இருக்காது, நியூஸ் பேப்பரை விரித்து படுத்து கிடப்பார். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த போராட்டத்தின் நாளெல்லாம் அவர்கள் காத்திருந்தார்கள். ஆண்டவர் குறிப்பிட்ட நாள் வச்சிருப்பார், அந்த நாள் வரைக்கும் அப்படியே நடத்துவார். அதன் பிறகு எல்லா தலைகளாய் மாறும். உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட மாற்றத்தை கர்த்தர் தரும்படி இந்த போராட்டத்தின் நாளெல்லாம் அமைதியாய் காத்திருங்கள். அவருக்கு நன்றி மாத்திரம் சொல்லுங்கள். நாள் ஒன்று வரும், உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு அப்பொழுது கிடைக்கும். ஆண்டவர் தாமே இந்த நாள் முழுவதும் உங்களை பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென்.